சரவணம்பட்டியிலேருந்து ஒரு 10 minutes travel. 10 lakhs இருந்தால் வீடுங்க, 6 lakh இருந்தால் ஒரு பிளாட்டே வந்து உங்களுக்கு சொந்தமாக வந்து வாங்கிக்கலாம். என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இங்கே கொண்டு வர போகிறீங்க பிரதர்?
பிரதர் ஆல்ரெடி இதில் பார்க் இருக்குங்க, ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குங்க.
ம் Okay okay okay
பேசிக் அம்யூனிட்டிஸ்லேருந்து எல்லா அம்யூனிட்டிஸுமே நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ சைட் ஒர்க் போயிட்டு இருக்குங்க.
okay okay
நியர்பையில் ரங்கநாதர் இன்ஜினியரிங் காலேஜ் ஆப்போசிட்லேயே நம்ம சைட் இருக்குங்க.
okay okay.
Ranganathar பால்ட்டு diploma எல்லாமே இருக்குங்க நியர்பையில்.
இது என்ன ரோடுங்க பிரதர் இது?
ஆக்சுவலாக இது வந்து இங்கே டுவர்ட்ஸ் இப்படி போனோம்னா கோவில்பாளையம்ங்க.
ஓகே,
லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தோம்னா துடியலூருங்க.
துடியலூர், சரவணம்பட்டி.
ஸ்ட்ரைட்டாக போனோம்னா சரவணம்பட்டிங்க. சரவணம்பட்டி ஜஸ்ட் ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸ் தான் எங்கள் சைட்லேருந்து.
நல்ல ஒய்டான road, EB line, street light, so solar இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் ஏரியா கொடுத்துருக்காங்க, ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க, சுற்றியும் வந்து காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. கஸ்டமர்ஸும் வந்து பார்க்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. சைட்டை வந்து இப்போ இங்கே பார்க்க வர்றாங்க. பார்க்க வந்துட்டு அவங்களுக்கு ஓகே ஆனே உடனே வந்து அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிடுறாங்க. மினிமம் சென்டர்னா எவ்வளோலேருந்து இருக்குங்க?
மினிமம் ஒரு 2 சென்ட்லேருந்தே இருக்குங்க. நம்மளே நம்ம சைடில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோங்க. ஈவன் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிளாட்டாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வேறு பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஓகே. ம் ஓகே
அப்படி நம்மக்கிட்டே வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாகவே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லி கால் பண்ணுங்க, Tamil Vlogger channel பார்த்தின்னு சொல்லி பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இடமா வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, வீடாக கட்டுற மாதிரி இருந்தாலும் சூப்பரான பிளேஸுங்க. நீங்கள் இப்போ லோன்லாம் போய்க்கலாங்களா?
லோன்லாம் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோங்க பிரதர்.
ஓகே
என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாட்டுக்கு வந்து 70% ஸ்டார்டிங்கு.
ஓகே.
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 to 90% வரைக்கும் சம் பேங்க்கில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
கோயம்புத்தூர் சரவணம்பட்டி அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ஃபேமஸான ஒரு இடமா இருக்குது. ஏன்னா வந்து ஐடிக்கு ஃபேமஸான இடமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டி தாங்க. ஸோ ஃபாரின்லேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே குடி வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வந்து இண்டஸ்ட்ரியல் பிளேஸ், சரிங்களா? ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் அதிகமாக வந்து சரவணம்பட்டியை சூஸ் பண்ணுறாங்க குடி வர்றதுக்காக. ஸோ சரவணம்பட்டி நியரில் பார்த்தீங்கன்னா வந்து இடம் ஏதாவது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விசாரித்து போனாலே வந்து பெரிய அமௌண்ட்டை சொல்லிடுறாங்க. நம்மளால் வாங்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸாக வந்து போயிடுது. செகண்ட் இடமும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் உங்களுக்காகவே இன்றைக்கி கோயம்புத்தூர் சரவணம்பட்டி நியரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளாட் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடும் வந்து இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. 10 lakhs இருந்தால் வீடுங்க, 6 lakh இருந்தால் ஒரு பிளாட்டே வந்து உங்களுக்கு சொந்தமாக வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரதர், நல்லா இருக்கேன்.
ஸோ பிரதர் ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறையா பார்த்தீங்கன்னா வந்து பிளாட்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. மெயினான பிளேஸில் தான் வந்து போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி சரவணம்பட்டியிலேருந்து ஒரு 10 minutes ட்ராவலில் இந்த சைட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன் வந்துருக்கும். பிரீஸ் பிருந்தா வந்துட்டு ஸோ ஃபேஸ் 1 ஆல்ரெடி போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ பிளாட் இருந்துச்சுங்க பிரதர்?
அது 400க்கு மேலே இருந்ததுங்க.
ஓகே, மேக்ஸிமம் பிளாட்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருச்சுங்கல்ல, சைட்டே முடிஞ்சுச்சு.
அது மேக்ஸிமம் இல்லைங்க, ஆல்மோஸ்ட் சைட்டே க்ளோஸ் ஆகிடுச்சிங்க. முடிஞ்சுங்க. இப்போ வந்து நம்ம ஃபேஸ் 2 லான்ச் பண்ணுறோங்க.
ஓகே
அதுக்கு முன்னாடியே வந்து இது வந்துருங்க.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு பிரீஸ் பிருந்தாவனுடைய ஃபேஸ் 1ஓடைய ஆர்ச் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
அது ஃபேஸ் 1ங்க. ஆமாங்க
அப்படியே இந்த சைடு திரும்பினீங்கன்னா ஃபேஸ் 2 வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது, சரிங்களா? 400 பிளாட் இருந்தது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ் 2 வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இங்கே கொண்டு வர போகிறீங்க பிரதர்?
பிரதர், ஆல்ரெடி இதில் பார்க் இருக்குங்க, ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குங்க.
ம் ஓகே ஓகே okay
பேசிக் அம்யூனிட்டிஸ்லேருந்து எல்லா அம்யூனிட்டிஸுமே நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ சைட் ஒர்க் போயிட்டுருக்குங்க.
okay okay.
ப்ரீ புக்கிங்குமே போயிட்டுருக்குங்க.
போயிட்டு இருக்குது. ஓகே ஓகே.
ஆமாங்க.
அதேமாதிரி நம்ம மெயின் ரோட்டில் இருந்து எட்டி பார்த்தாலே நம்ம சைட்டு தெரிகிற மாதிரி வந்து ஒரு லொக்கேஷனாக வந்து இருக்குங்க. இது என்ன ரோடுங்க பிரதர் இது?
ஆக்சுவலாக இது வந்து இங்கே டுவர்ட்ஸ் இப்படி போனோம்னா கோவில்பாளையம்ங்க.
Okay,
left எடுத்து ரைட் எடுத்தோம்னா துடியலூருங்க.
Thudiyalur, Saravanampatti.
ஸ்ட்ரைட்டாக போனோம்னா சரவணம்பட்டிங்க. Saravanampatti just ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸ் தாங்க சைட்லேருந்து.
Okay okay.
ஆமாங்க. ஐடி பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி இங்கே வாங்கியிருக்கவங்க எல்லாமே ஐடி பீப்புள்ஸ் தாங்க.
So exact location பார்த்தீங்கன்னா வந்து இது அத்திப்பாளையம்.
அத்திப்பாளையம். அத்திப்பாளையம்
அத்திப்பாளையத்தில் வந்து நம்ம லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ நியர்பை உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. என்ன ஸ்கூலுங்க பிரதர்?
வந்து சுந்தரா ஸ்கூலுங்க.
Okay okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியர்பையில் ரங்கநாதர் இன்ஜினியரிங் காலேஜ் ஆப்போசிட்லேயே நம்ம சைட் இருக்குங்க.
okay okay.
Ranganathar பால்ட்டு diploma எல்லாமே இருக்குங்க நியர்பையில். ஸோ வந்து IT company எல்லாமே 3.5 கிலோமீட்டர்ஸ்குள்ளே வரனால ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இங்கே சைட்டில் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ம் ம் ம். ஓகே. மெயினாக நீங்கள் இங்கே வந்து ஃபேமிலியோட குடி வர போகிறீங்க அப்படின்னா ஸோ ஸ்கூல் வந்து நம்ம சைட்டோட வாசல்லே இருக்குது. ஸோ காலேஜும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்ஜினியர் காலேஜ் இருக்குது. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. அதேமாதிரி ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஐடி கம்பெனிகள் நிறையாவே வந்து இருக்குங்க. சரவணம்பட்டின்றப்போ வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை, நியர்பை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடமா வந்து இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேருந்து நல்ல ஒய்டான ரோடும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வீடு கட்டி குடியிருக்காங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த ஃபேஸ் 2வை வந்து இப்போ லான்ச் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆல்ரெடி சக்ஸஸ் ஆயிருச்சு. ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. என்னென்ன டெவலப்மெண்ட் இதுக்கு பண்ணாங்களோ சேம் தான் இதோட கண்டினியூட்டி பிளாட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி தான் பிரதர் வருது, கண்டினியூவாக வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இது வந்து இப்போ ஆமாங்க. அதாவது என்னென்னா ஃபேஸ் 1-ஐ விட இது கொஞ்சம் பெட்டராகவே நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மேக்ஸிமமே 100 பிளாட்ஸ்குள்ளே தாங்க வருதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கனால இதுவுமே லிமிட்டட் பிளாட்ஸ் மட்டும் தாங்க இருக்குது.
ம்.
ஸோ வந்து உங்களோட இதுக்கு வந்து இமீடியட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
ஓகே. சைட்டு வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். ஸோ பின்னாடி இந்த சைட்டை நீங்கள் பார்த்தீங்கனாலே டெமோ பார்த்துக்கலாம். சரிங்களா? சைட்டுன்னா எப்படி இதை வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்கன்ற ஒரு டெமோவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல ஒய்டான road, EB line, street light, so solar இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் ஏரியா கொடுத்துருக்காங்க, ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க, சுற்றியும் வந்து காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸோடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட்டையும் வந்து உங்களுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஸோ பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸும் வந்து பார்க்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. சைட்டை வந்து இப்போ இங்கே பார்க்க வர்றாங்க. பார்க்க வந்துட்டு அவங்களுக்கு ஓகே ஆனே உடனே வந்து அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிடுறாங்க. சரிங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியில் இன்றைக்கி இப்போ பர்சன்ட் மினிமமே 20 lakhs ஆகிடுச்சிங்க. ஈவன் வந்து கோவில்பாளையத்துலேயே மினிமம் 15 lakhs ஆகிடுச்சு.
கண்டிப்பாக. ம் ம்.
துடியலூரில் 20 lakhs போயிடுச்சு. ஸோ வந்து அத்திப்பாளையம் தான் மக்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இங்கே மினிமமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு 12 lakhs அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க.
ம் ம். ஓகே.
ஆனால் நம்ம 12 lakhs 11 lakhs 10 lakhsலாம் கிடையாதுங்க.
ம்.
9.9க்கே தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே Okay okay.
அதுவுமே நெகோஷியபிள் அமௌண்ட்டு தாங்க. So வந்து கண்டிப்பாக நம்ம நீங்கள் வந்தீங்கன்னா பெஸ்ட்டாகவே நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
பர் சென்ட் வந்து 990க்கே வந்து கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்க பிரதர், கண்டிப்பாங்க.
9,90,000 ஒரு சென்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் சென்ட்னா எவ்வளோலேருந்து இருக்குங்க?
மினிமமும் ஒரு 2 சென்ட்லேருந்தே இருக்குங்க பிரதர் நம்மகிட்ட.
2 சென்ட்லேருந்து இருக்குது. ஸோ மினிமம் 2 சென்ட்லேருந்தே வந்து இங்கே பிளாட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
கண்டிப்பாங்க. நம்மளே நம்ம சைடில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோங்க. ஈவன் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிளாட்டாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வேறு பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஓகே. ம். ஓகே
அப்படி நம்மக்கிட்டே வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாகவே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோங்க.
ஓகே. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு 2 BHK இப்போ கட்டணும் அப்படின்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் எவ்வளோ பட்ஜெட்டில் கட்டி கொடுக்குறீங்க?
பிரதர் 2 BHK ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே கட்டலாங்க. ஸோ வந்து நீங்கள் 2 சென்ட் லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 880 அரௌண்ட் சம்திங் வரும்.
ஓகே
ஸோ 870 சம்திங் வரும்.
ஓகே. ஆ.
நீங்கள் வந்து அரௌண்ட் 700லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு நல்ல லக்ஸுரியான 2 BHK அப்படின்னா ஒரு மினிமம், அதாவது என்னென்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே பண்ணுறோங்க.
ம் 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 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இங்கே வந்து ஒரு 1 BH கட்டுறோம் அப்படின்னா என்ன பட்ஜெட் வருங்க?
பிரதர், 1 BHKன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டோடு சேர்த்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 33 lakhs பக்கம் வந்துடுங்க.
33 lakhs.
33 lakhsல நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகேங்க. Okay okay.
இல்லை 2 BHK வேணும் அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ம் ஸ்டார்டிங் இருக்குது.
கண்டிப்பாங்க,
நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டி நியரில் இந்த பட்ஜெட்டில் நீங்கள் கட்டி கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாக பண்ணலாங்க, பண்ணி கொடுக்கலாங்க. பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே,
அதை விட அதுலேயே கூட கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நெகோசியேஷன் பண்ணி கொடுக்க முடியுமோ கூட பண்ணி கொடுத்துர்லாங்க.
கண்டிப்பாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லி கால் பண்ணுங்கள், Tamil Vlogger channel பார்த்தின்னு சொல்லி பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இடமா வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, வீடாக கட்டுற மாதிரி இருந்தாலும் சூப்பரான பிளேஸுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு நியர்பை ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, மெயின் ரோட்டில் எனி டைம் பஸ் போகக்கூடிய வசதி இருக்குது. ரெண்டாவது ஜங்ஷனாக இருக்குது. இங்கேருந்து நீங்கள் வந்து மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சக்தி ரோட்டுக்கு ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிடலாம். சரவணம்பட்டிக்கு ஈஸியாக வந்து சிட்டிக்குள்ளே போயிடலாம். ப்ரோசன் மாலுக்கு போகணுன்னாலும் ஈஸியாக வந்து போய்க்கலாம். ஸோ எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு மெயினான ஜங்ஷனாக வந்து உங்களுக்கு கத்திப்பாளையம் இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளே இருக்கிற நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிங்க. இப்போ லோன்லாம் போய்க்கலாங்களா?
லோன்லாம் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோங்க பிரதர்.
Okay
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுக்கு வந்து 70%லேருந்து ஸ்டார்டிங்கு.
okay
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 to 90% வரைக்கும் சம் பேங்க்கில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஈவன் வந்து எல்லா பேங்க்ஸோட டைஅப்பில் இருக்கோங்க.
okay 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 okay. So இங்கே வந்து எந்த அளவுக்கு உங்களால் பெஸ்ட்டாக பண்ண முடியும்? இந்த சைட் எப்படி டெவலப்மெண்ட்லாம் எப்படி பண்ணுவீங்க?
பிரதர், இப்போ நம்ம பிரீஸ் பிருந்தாவனம் ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நல்ல டெவலப் அம்யூனிட்டிஸோட தாங்க பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம் ஓகே
ஈவன் வந்து ஃபேஸ் 1லேயுமே அதே தாங்க. அதை விட கொஞ்சம் ஹைஃபையாக தான் நம்ம பண்ண போகிறோம்.
ஓகே. ம் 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 ப்ரீமியமாகவே வாட்டருக்கு டேங்க் கட்டி எல்லா சைட்டுக்கும் கொடுத்துருவீங்க.
ரோடாக இருக்கட்டும், ஈவன் வந்து ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே ப்ரீமியமாகவே நல்லா லக்ஸரியாகவே இருக்குங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க. எல்லாமே ஈவன் வந்து அது பண்ணுற ஆல்மோஸ்ட் வந்து தை மாதத்தில் கரையது கொண்டு வர மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஓகே. ஸோ எவ்வளோ நாளில் இதுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க?
இப்போ Pre booking போயிட்டுருக்குங்க.
Okay okay okay. Pre booking வந்து நம்ம வந்து முன்னாடியே பண்ணிக்கிறது நல்லது.
பண்ணிக்கிறது நல்லதுங்க.
இப்போ ஃப்ரண்டேஜ்லலாம் சில பேர் வீடு கேட்பீங்க, முன்னாடியே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக.
அவங்களும் வந்து ஃப்ரண்டேஜில் இப்போ வந்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் லேண்டெல்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்காக தேடி தேடி போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளே இருக்கிற நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டுங்க. இவங்க இந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வந்து கோயம்புத்தூரில் போட்டுட்ருக்காங்க. ஸோ கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இடமோ வீடோ வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக எப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள். சொன்னி மீட் பண்ணுங்க. Tamil Vlogger. By.